இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவை பயன்படுத்தி நல்ல கிறிஸ்பியான இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அரிசி மாவு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க. பத்தே நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு அப்படியே கடையில் வாங்கின சிப்ஸு மாதிரி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. Hello friends, welcome to Samayal Delight. First இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒன்னேகால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. எந்த பாத்திரத்தில் நீங்கள் அரிசி மாவு அளந்து எடுக்கிறீங்களோ ஒரு கப் அரிசி மாவுனா ஒன்னேகால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துருங்க. இதுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி லேசாக சூடானதுமே அளந்து வச்சிருக்க அரிசி மாவை சேர்த்துக்கோங்க. இந்த அரிசி மாவு நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரிங்க, இல்லை வீட்டில் இருந்த அரிசி மாவாக இருந்தாலுமே பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவை தண்ணியில் சேர்த்ததுமே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. உடனே உடனே மாவு நல்லா கெட்டி ஆக ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாவு அப்படியே நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம கை போட்டு மாவை பிசைய முடியும். இப்போ அஞ்சு நிமிஷம் இந்த மாவு நல்லாவே ஆறிடுச்சுங்க. இதுக்கப்புறம் கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு அகலமான பாத்திரத்தில் இந்த மாவை மாற்றிடுங்க. இப்போ இந்த அரிசி மாவு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. மாவு லேசாக சூடாதாங்க இருக்குது, அதோடய நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்யும் போது நீங்கள் வெறும் அரிசி மாவு மட்டும் பயன்படுத்துனீங்கன்னா அப்போ சாப்பிடும்போது உங்களுக்கு வாய் வலிக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இந்த ஸ்நாக்ஸ் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவு பிசையும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மாவை நல்லா பிசைறீங்களோ அப்போ தான் சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்க்கும் போது உங்களுக்கு விரிசல் விழுகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இதுக்கப்புறமா ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக அரிசி மாவு தூவிக்கோங்க. இதுக்கப்புறம் தயார் பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டிட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி கட்டையில் வச்சு நல்லா லேசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அரிசி மாவு நீங்கள் சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்க்கும் போது சுற்றிலும் விரிசல் விழுகதாங்க செய்யும். அது வந்து பரவாயில்லைங்க, நம்ம கத்தியை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கரலாம். இந்த மாதிரி நல்லா லேசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா அந்த ஓரங்கள் எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்படி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாவை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேணாங்க. அடுத்து தேய்க்கக்கூடிய மாவோட ஒன்றா சேர்த்துக்கோங்க. இந்த கத்தியில் லேசாக நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. அரிசி மாவுன்றனால அப்பப்போ ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால எண்ணெய் தடவிட்டு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ ஒட்டாமல் வருங்க. இப்போ சுற்றிலும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நீளமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நீளமாக கட் பண்ண பீஸை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் கட் பண்ண பீஸை ஒன்று எடுத்து காட்டுறேன் பாருங்க. மாவு எந்த அளவுக்கு நல்லா லேசாக இருக்குன்னு. இந்த அளவுக்கு நீங்கள் லேசாக தேய்ச்சாதாங்க அப்போ உங்களுக்கு சிப்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து முக்கோணம் மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா சின்னதாக பாட்டில் மூடி இருந்ததுன்னா அதை வச்சு நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நீங்கள் மாவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி தயார் பண்ணிட்டு ஒரு தட்டில் மொத்தமாக எடுத்து வச்சிட்டிங்கன்னா அப்போ பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாவு தேய்க்கும் போது நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நல்லா லேசாகவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த ஸ்நாக்ஸ் நல்லா crispy யாக இருக்குங்க. கனமாக தேய்ச்சிட்டிங்கன்னா உள்ளே மாவாட்டம் வேகாமல் இருக்கும். வெளியில் பார்க்க வெந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு அவ்வளோ crispy யாக இருக்காது. இப்போ இந்த ஸ்நாக்ஸை பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. சூடான எண்ணெயில் கட் பண்ண பீஸை ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த ஸ்நாக்ஸை பொரிச்சு எடுத்துக்கோங்க. கட் பண்ண மாவை நீங்கள் எண்ணெயில் சேர்த்ததுமே உடனே கரண்டி போடாதீங்க. தானாகவே மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கரண்டி போட்டு கலந்து விட்டுருங்க. எண்ணெயில் உள்ள சலசலப்பெல்லாம் அடங்கி இந்த ஸ்நாக்ஸ் நல்லா மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. இந்த அரிசி மாவு ஸ்நாக்ஸ் பொரிச்சு எடுக்க கொஞ்சம் டைம் எடுக்குங்க. அதனால ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ லேசாக இந்த மாதிரி நல்லா செவந்து வந்து எண்ணெயில் உள்ள சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சு பாருங்க. இதுக்கப்புறமா நீங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுமே பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பாருங்க. அரிசி மாவு ஸ்நாக்ஸ்ன்றனால உங்களுக்கு அவ்வளவா செவந்து வராதுங்க. இந்த அளவுக்கு தான் செவந்து வரும். இதோட கலரே பார்க்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. அப்படியே கடையில் வாங்கக்கூடிய ஸ்நாக்ஸ் மாதிரியே இருக்குது பாருங்க. இந்த ஸ்நாக்ஸை இதுக்கு மேலே நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு கலர் மாறாதுங்க. சாப்பிடும்போது வாய் வலிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த கலர் வந்ததுமே நீங்கள் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. இப்போ பொரிச்சு எடுத்துக்கிட்ட ஸ்நாக்ஸை ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருங்க. இப்படி எல்லா பக்கம் படுற மாதிரி நீங்கள் மஞ்சத்தூளை சேர்த்துக்கோங்க. இது கூடவே காரத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. நம்ம வந்து மாவு பிசையும் போது ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால கால் ஸ்பூன் மட்டுமே நீங்கள் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ மசால் பொடியெல்லாம் சேர்த்துட்டு இந்த ஸ்நாக்ஸை இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. சேர்த்துருக்க மசாலா எல்லா பக்கமும் நல்லா பரவுற மாதிரி கை வச்சு கலந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு டைம் குலுக்கி விட்டிங்கன்னா போதுங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய அரிசி மாவு ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்நாக்ஸை பார்க்கும்போது அப்படியே கடையில் வாங்குற ஸ்நாக்ஸ் மாதிரி எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. இதை சாப்பிடும் போதுமே ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த அரிசி மாவு ஸ்நாக்ஸில் தனி மிளகாய் தூளும் சாட் மசாலா இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால நல்ல ஒரு காரமாகவும் புளிப்பாகவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight channel subscribe பண்ணுங்கள்.